எத்தே, என்னை மன்னிச்சிருங்க தே.
ஏடி, எதுக்குடி என் கால்ல விழுற? எந்திரி.
ஏத்தே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க தே.
ஏமா, உன் மருமகளே உன் கால்ல வந்து விழுறானா? ஏதோ பெரிய தப்பு பண்ணிருப்பா போல இருக்க.
இருமாலா ஒரு நிமிஷம்.
யோ, வாய மூடியா, வாய மூடு. இடி சின்ன பொண்ணு, அம்மாட்ட மன்னிப்பு கேப்போம்.
ஏடி, என் மொவனை விடுடி, கொன்னு விடாத.
ஏமா, எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அண்ணி அண்ணே வாய பொத்துறாவுனா அப்ப அண்ணன் ஏதோ உண்மையை சொல்ல வாரான், சொல்ல விட மாட்டுக்காவ.
அதானே, இவெல்லாம் ஒரு ஆம்பளையா? அவ வாய பொத்திட்டு இருக்கால, கைய தட்டி விடுறானா பாரு. லூசு பைய பாத்துட்டு இருக்கான் பாரு, எரும மாட்டு பைய.
இந்த லூசு பைய வாய நான் எதுக்கு பொத்தணும்? பேசாம கிளவி காலைல விழுந்தே மன்னிப்பு கேட்டுட்டு போக வேண்டியதான். எத்தே, என்னை மன்னிச்சிருங்க தே.
ஏடி, எதுக்குடி என் கால்ல விழுற? எந்திரி.
ஏத்தே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க தே.
ஏமா, உன் மருமகளே உன் கால்ல வந்து விழுறானா? ஏதோ பெரிய தப்பு பண்ணிருப்பா போல இருக்க.
இருமாலா ஒரு நிமிஷம். ஏடி, எந்திரிடி.
ஏத்தே, நீங்க என்னை முதல்ல மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
ஆ, நீ என்ன தப்பு பண்ணுனு முதல்ல சொல்லு. அவ்வளவு சீக்கிரமா மன்னிக்கிறதுக்கு நான் என்ன லூசா?
நீ லூசுதான் கிளவி. ஏத்தே, நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் நான் எந்திரிப்பேன், இல்லைன்னா இப்படியே தான் இருப்பேன்.
ஏல, என்னல உன் பொண்டாட்டி இப்படியே பண்ணிட்டு இருக்கா, நீனாவது சொல்லல.
சரிம்மா, நான் சொல்றேன். என்னங்க கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா? நான் பேசிக்கிறேன் உங்க அம்மா கிட்ட. ஆ ஆ சரி சின்ன பொண்ணு.
சரிடி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், என்னன்னு சொல்லி தொலை.
அப்பா சரி, சொல்லிட வேண்டியதான். ஏத்தே, ரொம்ப நன்றி தே மன்னிச்சதுக்கு.
ஆஹா, என்ன மாமியார் ஐஸ் வைக்கிறா, விட்டா இவ ஊரே வித்துருவா போல இருக்க.
ஏட்டி, மன்னிச்சிட்டேன்ல, அத என்னன்னு சொல்லு.
ஒரு நிமிஷம் தே.
ஏட்டி, தள்ளி போ, இவ ஒருத்தி வெக்கமா இருக்குப்ல.
கிளவி ஐஸ் பண்ணியாச்சு.
என்ன நீ எங்க அம்மாவுக்கு முத்தெல்லாம் கொடுத்து மயக்கன மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
என்னடா சின்ன பொண்ணுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு? எங்க அம்மா கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்ல போறா? ஏத்தே, இந்த விஷயத்தை எல்லாரும் முன்னாடி சொல்ல எனக்கு பயமா இருக்குதே, உங்ககிட்ட மட்டும் தனியா சொல்லவா தே?
சரிடி, சொல்லி தொலை.
ஏத்தே, நான் சொல்றது கேக்குதா?
ஏட்டி, ஒரு அளவு கேக்கல, கத்தி சொல்லு.
சத்தம் மட்டும் சொல்றதுக்கு நான் எதுக்கு உங்க காது கிட்ட வந்து சொல்லணும்?
ஏட்டி, எனக்கு கேக்குற மாதிரியாவது கொஞ்சம் சொல்லுடி.
வாரேன் வாரேன், முதல்ல காதை கொஞ்சம் திறந்து வைங்கப்பா.
ஆ, சொல்லு சொல்லு, கேக்குதுடி. என்னது பிரசிடண்டா? பிரசிடண்ட் உன்ன என்னடி செஞ்சாரு?
சுத்தம், உங்களுக்கு வேற இங்கிலீஷும் தெரியாது.
ஏம்மா, அண்ணி என்னம்மா சொன்னாவ?
என்னமோ பிரசிடண்ட் பிரசிடண்ட் சொல்றடி, இவளுக்கு கிறுக்கு முத்திட்டு நினைக்கேன்.
தப்பு தான் தே, தமிழ்ல சொன்னா வெக்கமா இருக்குன்னு இங்கிலீஷ்ல சொன்னல, தப்பு தான்.
ஏ, தமிழ்ல சொல்லி தொலைறியா இல்லாட்டா என் பாட்டு போவவா?
இல்ல இல்ல, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். எத்தே, நான் மா ச மா.
அடி கிறுக்கி பாட்டு பாடிட்டு இருக்காத, சொல்லி தொலை.
என்னத்தே, தமிழ்ல சொன்னாலும் புரியல, இங்கிலீஷ்ல சொன்னாலும் புரியல. உங்களுக்காக நான் ஏதாவது லாங்குவேஜ் படிச்சுட்டு வர முடியுமா தே?
பாரு மாலாவா அன்னிக்காரிய என் காதுல வந்துட்டு சாரி பாட்டு பாடிட்டு இருக்கா பாரு.
சரி தே, விடுங்க. இங்க காதுல அழுக்க எடுத்து எத்தனை மாசம் ஆச்சோ, உங்களுக்கு ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. நான் ஓப்பனாவே சொல்றேன். நான் மஸ்மகே.
என்னது பாஸ் ஆயிட்டியா?
சொத்தம்.
என்ன நீ எங்களுக்கு தெரியாம எந்த எக்ஸாம் எழுதுனீங்க, எதுல பாஸ் ஆனீங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க நீ.
ஆத்தாக்காரி ஒரு அரை மெண்டல்னா மொவக்காரி முழு மெண்டலால இருக்கா?
என்ன சின்ன பொண்ணே, எங்க ரெண்டு பேரையும் லூசுனா சொல்ற?
பின்ன என்னத்தே, ஒரு நல்ல விஷயத்த நானும் மெதுவாவும் சொல்லி பார்த்துட்டேன், கத்தியும் சொல்லி பார்த்துட்டேன், உங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நான் என்னத்தே பண்றது?
ஏடி தெளிவா பொறுமையா சொல்லுடி.
சரி தே, பொறுமையாவே சொல்றேன். நான் மாசமா இருக்கேன் தே.
ஏடி என்னடி சொல்ற? உண்மையில நீ மாசமா தான் இருக்கியா? பிள்ளை பிறந்து 3 மாசம் தானடி ஆச்சு.
என்னம்மா பொய் சொல்றாவ, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல.
அப்படியா? வா வா, ஹாஸ்பிடல் போலாமா, செக்அப் பண்ணலாமா? வாங்க வாங்க. என்னடா என் பொண்டாட்டி இவ்வளவு தைரியமா பேசுறா? அப்போ என் பொண்டாட்டி உண்மையிலே மாசமா தான் இருக்காளா?
ஐயோ ஐயோ, என் மருமவ மறுபடியும் மாசமா இருக்காளே, எனக்கு சந்தோஷத்துல காலு ஓடல கையும் ஓடலையே.
பாத்தீங்களா தே, இந்த விஷயத்தை கேட்டா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்களா? அதான் தே ஒரு நல்ல நேரமா பார்த்து சொல்லலான்னு இருந்தேன்.
ஆமா, அதுக்குள்ள உன் புருஷன் வந்து கெடுத்துட்டானம்மா.
ஆமா தே, அதான் உங்க மகன் வாய பொத்திக்கிட்டு இருந்தேன், உண்மையை சொல்லக்கூடாதுன்னு.
ஐயோ அப்படியாமா? நானும் உன் மேல இல்லாம தப்பா நினைச்சிட்டேன். இனிமேல் உன் மேல சந்தேகமே பட மாட்டேம்மா.
ஆமா கிழவி, உன்ன மாதிரி ஒரு இளிச்சவாய் மாமியார் இருக்கிற வரலையும் இந்த சின்ன பொண்ணு காட்டுல மழை தான்.
மருமவளே, போன தடவை எனக்கு பேத்தியே பெத்து கொடுத்துட்டா, இனிமே எனக்கு ஒரு பேரனை பெத்து கொடுத்துரு தங்கமே.
என்ன தே, நான் தான் உங்களுக்கு பேரனை பெத்து கொடுத்துட்டேனே, இனிமே பேத்தி பெத்து தாரேன் தே.
என்னது பேரனா?
பேரனையும் உங்க பேத்தி மாதிரியே அழகா பெத்து தரேன் தே.
ஆ அப்படி சொல்லு. ஒரு நிமிஷத்துல இதயமே வெளியில வந்துட்டுடி.
ஏத்தே, வெளியில வந்த இதயம் இப்ப உள்ள போயிடுச்சா?
<laughs> போடி, உனக்கு எப்பவுமே கிண்டல் தான்.
பாருங்களேன், அண்ணி இப்பதான் குழந்தை பெத்தாவ, அதுக்குள்ள மறுபடியும் குழந்தையா? கடவுளே, நான் மட்டும் இன்னும் ஒரு குழந்தை கூட பெத்துக்கல, மனசுக்கே கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சின்ன பொண்ணே, நீ நல்ல விஷயம் சொல்லியிருக்கா, உனக்கு கேசரி செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி தே. ஏத்தே, நெய் கொஞ்சம் அதிகமாவும் முந்திரி பருப்பு கொஞ்சம் நிறையாவும் போட்டு கொண்டு வாங்க தே.
ஆ சரி மருமவளே. மாலா வா, கொஞ்சம் உதவி பண்ணு.
வாரேன் வாரேன், மறுபடியும் முதல்ல இருந்தே எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா?
அடி கள்ளி, நீ மாசமா இருக்கிறியா? புருஷன்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. மொவனே, எவ்வளவு திமிரு இருந்தா எல்லா உண்மையும் உன் ஆத்தாக்காரிட்ட சொல்ல போற என்ன? வாடி வா, இங்க வச்சு உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், பெட்ரூம்க்கு வா. சின்ன பொண்ணு. ஆமா சின்ன பொண்ணுதான், வாடா வா, பெட்ரூமுக்கு மரியாதையா வா. நீ இனிமேல் உண்மையை சொல்ல கூடாத அளவுக்கு உன்னை நான் ஒண்ணு பண்ண போறேன். அப்போ ஒண்ணு பண்ணுங்க, உங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துருங்க. அடச்சி விளங்காதவள, உங்க அம்மானா மட்டும் உன் கூடவே இருக்கணும், மாமியாருனா முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துருவா என்ன? சின்ன பொண்ணு, யாரு வந்திருக்காங்கன்னு பாரு.
மருமகளே எப்படிமா இருக்க?
இருக்கேன் இருக்கேன்.
சின்ன பொண்ணு, உன் மாமியார் கையில பாத்தியா பெரிய பேக்கா கொண்டு வந்திருக்கா. எப்படியும் 10 நாள் டேரா போட போல இருக்கே.
ஆமா ஆமா, 10 நாள் இருக்க விடுறாவ. என்னதே திடீர்னு வந்த மாதிரி இருக்கே? சின்ன பொண்ணு, அம்மாவுக்கு முட்டி எலும்பு தேஞ்சிருச்சான், அதனால ரொம்ப நேரம் நிக்க முடியலன்னு சொல்றாங்க. அதுக்கு என்கிட்ட வந்து சொன்னா என்னால சரி பண்ண முடியுமா? டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க.
அம்மாடி மருமவளே, வர்ற வழியில டாக்டர்கிட்ட பாத்துட்டு தாம்மா வந்தோம். டாக்டர் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருமா. மாடி படியெல்லாம் ஏறி இறங்க வேண்டானே, அப்புறம் கொஞ்சம் தைலமும் கொடுத்து விட்டுருக்காரு.
ஆஹா அப்படியா?
சின்ன பொண்ணு, உன் மாமியார் சொல்றத கவனிச்சியா? அவ இங்கேதான் இருக்க போறாளாம். ரெஸ்ட் எடுக்க போறேன்னா என்ன அர்த்தம்? ஒரு வேலையும் செய்ய மாட்டாளாம். உன்னை வேலையில போட்டு வசக்க போறா, பாத்துக்க.
ஆமா ஆமா, நான் என்ன பச்சை புள்ளையா? எனக்கு ஒண்ணும் தெரியாதாமா, எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். சின்ன பொண்ணு, அம்மா கொஞ்ச நாளைக்கு இங்கதான் இருப்பவ, நீ கொஞ்சம் பாத்துக்க. என்ன கொஞ்ச நாள்னா 2 நாள் 3 நாளா? சின்ன பொண்ணு கிண்டல் பண்ணாத, எப்படி ஒரு 5-6 மாசம் நாளும் இங்கதான் இருப்பவ. 5-6 மாசத்துக்கு உங்க அம்மாவை போட்டு யாரு பாப்பா? இதெல்லாம் நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்க வேண்டாமா? ஏய், எங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்கு நான் யார்கிட்ட கேட்கணும்? உங்க பொண்டாட்டி நானே என்கிட்ட கேட்கணும்.
சின்ன பொண்ணு, இங்கெல்லாம் இருக்க முடியாது, மாவா வீட்டுக்கு போ சொல்லு.
ஏன் உங்க அம்மாவுக்கு புள்ளனே நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்களோ? ஏன் உங்க தங்கச்சி இல்லையா? தங்கச்சி வீட்டுக்கு போக வேண்டியதானே? என்னடி, என் தங்கச்சி துபாயில இருக்கா, அதுக்காக எங்க அம்மாவை நான் அங்க கூட்டிட்டு போக முடியுமா? அவங்களுக்கு புள்ளனே இங்க நான் மட்டும் தான் இருக்கேன், இங்கதான் வருவாவ. ஓ அப்படியா? அதெல்லாம் உங்க அம்மாவை என்னால பார்க்க முடியாதுங்க. என்னடி நீ மட்டும் உங்க அம்மாவை கூடவே வச்சுக்கிற, ஏன் எங்க அம்மா கொஞ்ச நாள் இருந்தா உனக்கு என்னதான் செய்யுது? ஏங்க எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் ஒண்ணாங்க. எங்க அம்மா நேத்து வச்ச குழம்ப நம்ம சூடு பண்ணி கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. ஆனா உங்க அம்மா அப்படி இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷா குழம்பு செஞ்சு கொடுக்கணும். அதுவும் 3 வேளைக்கு நேரத்துக்கு நேரம் டான் டான்னு கொடுக்கணும். இல்லன்னா சண்டை தான் வரும். இதெல்லாம் தேவையாங்க? பத்தாதுக்கு முட்டி எலும்பு வேற தேஞ்சு கிடக்குன்னு சொல்றிய, ஒரு வேலையும் செய்ய மாட்டாவ, அவிய பாட்டுக்கு உட்கார்ந்துட்டே இருப்பாவ. எல்லா வேலையும் என்னால இழுத்து போட்டுட்டு செய்ய முடியுமாங்க? நானும் ஒரு மனுஷி தான், புரிஞ்சுக்கோங்க.
ஐயா, மருமவ சொல்றதும் சரிதான்யா. அவளால அப்புறம் எவ்வளவு வேலையை தான் போட்டு பாத்துட்டு கிடப்பா. நான் நம்ம வீட்டுக்கே போறேன்யா.
நீ சும்மா இருமா. இவ அவிய அம்மாவுக்கு 3 வேளைக்கும் நல்ல நேரத்துக்கு நேரம் கொடுக்கதானே செய்யறா. ஏன் அதே சாப்பாடை உனக்கு கொடுக்க வேண்டியதானே? இவளுக்கு என்ன ஆகுதா? என்னங்க இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே நீங்க தான். உங்க அம்மாவுக்கு எனக்கும் செட்டே ஆகாது. சொன்னா கேளுங்க, அவங்க ஊருக்கு போனா போயிட்டு போறாங்க, விடுங்க. ஏண்டி அவங்களுக்கு வயசு ஆயிடுச்சுடி, ஊர்ல பாத்துக்க வேற ஆளும் கிடையாது. பிள்ளைன்னு நான் மட்டும் தான் இங்க இருக்கேன், இருந்துட்டு போறவ. நான் வேணா எங்க அம்மாவை அப்பப்ப பாத்துக்கிறேன். ஆமா ஆமா, நீங்க தானே நல்லா பாப்பிய. காலையில எந்திக்கிறதே 9 மணி, குளிச்சுட்டு சாப்பிட்டு ஓடுறதுக்கே டைம் சரியா இருக்கும். பிறகு சாயங்காலம் வருவிய, வந்துட்டு உங்க பாட்டுக்கு போன பாத்துக்கிட்டையும் டிவியை பாத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டிய. நீங்க தானே உங்க அம்மாவை ரொம்ப கவனிப்பிய. இப்ப கடைசியா என்ன சொல்ல வர? என்ன சொன்னீங்க? ஊர்ல பாத்துக்க ஆள் இல்ல அப்படிதானே? ஆமாண்டி. அப்ப ஒண்ணு பண்ணுங்க, உங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துருங்க.
அடச்சி விளங்காதவள, உங்க அம்மானா மட்டும் உன் கூடவே இருக்கணும், மாமியாருனா முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துருவா என்ன? பிறகு எதுக்குடி அவங்க சொத்துக்கு மட்டும் ஆசைப்படுற வெக்கமே இல்லாம? நான்லாம் எதுக்குமே ஆசைப்படல. என்னங்க, நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். உங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துருங்க. நம்ம மாசம் மாசம் ரூபாய அனுப்பி விட்டுருவோம். பத்தாதுக்கு அப்ப அப்ப போய் பார்த்துட்டு வருவோம். இதுக்கு மேல வேற என்ன வேண்டி கிடக்கு? அப்ப ஒண்ணு பண்ணுடி, உங்க அம்மாவை வேணா முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துரு. அவில அப்பப்ப நம்ம போய் பாத்துருவோம். மாசம் மாசம் ரூபாய கரெக்டா அனுப்பி விட்டுருவோம். எங்க அம்மா இங்கே இருக்கட்டும், சரியா? உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா எங்க அம்மாவை போய் முதியோர் இல்லத்துல கொண்டு விடணும்னு? எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து என்னை ஆளாக்கி இருப்பாவ. ஏன் அவங்களுக்குன்னு புள்ள நான் இருக்கேன்ல, அவங்க ஒண்ணும் அனாதை இல்லையே. அட்ரஸ் அக்க, உனக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஏண்டி எங்க அம்மாவும் கஷ்டப்பட்டு எங்களை பெக்கல, வளர்க்கல, படிக்க வைக்கல? எங்க அம்மா என்ன அனாதையா? நாங்கெல்லாம் புள்ள இல்லையா?
வேண்டாயா, நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்க விரும்பல. என்னால நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்காதுங்க ஐயா. நீங்க சந்தோஷமா இருங்க, எனக்கு அதுவே போதும். நானே போய் முதியோர் இல்லத்துல சேர்ந்துக்கிறேன் ஐயா.
ஆமா நீ இருமா, இவளுக்காக நான் எதுக்குமா உன்னை முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்க்கணும்? அவளும் அவிய அம்மாவும் இதே வீட்டுல இங்கே இருக்கட்டும். நானும் நீயும் தனியா ஒரு வீடு எடுத்து போய்க்கிட்டோமா. என் பாட்டுக்கு நான் ஆபீஸ்க்கு போறேன். அங்க ஒரு அக்காவை வேலைக்கு வச்சுட்டு உனக்கு போறேமா. அச்சோ, உண்மையிலேயே என் புருஷன் போயிருவான் போல இருக்கே. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நானும் எங்க அம்மாவும் என்ன செய்வோம்? வாமா போலாம், நான் இருக்கேம்மா, நீ கவலைப்படாத. என்னங்க மனசார பொண்டாட்டிய விட்டுட்டு உங்க அம்மா கூட போறேன்னு நிக்கீங்க? அப்போ உங்களுக்கு உங்க பொண்டாட்டியை விட உங்க அம்மா தான் பெருசா? ஆமாடி, தாய்க்கு பின்னுதான் தாரன்னு நல்லா புரிய வச்சுட்ட.